பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அகல் யுத்தத்திலே நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி அல்லாஹ் தஆலா பேசிக்கொண்டே வந்தான். அகல் யுத்தத்தின் போது முனாஃபிக்குகள் ஓடிப்போனார்கள், முஸ்லிம்கள் வீரதீரத்தோடு கலந்து கொண்டார்கள் என்ற செய்தியெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறினான். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படியாக மூமின்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா அடுத்து அல்லாஹ் பேசி காட்டுகிறான். வரத்தல்லாஹுல்லதீன கஃபரு பிகைதிஹிம், காஃபிர்களை அவர்களுடைய கோபத்திலேயே மூழ்கி கிடக்க அல்லாஹ் திருப்பினான். கோபத்திலேயே கடங்கடா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அவர்களை திருப்பினான். லம் யனாலு ஹைரா, அந்த போர்க்களத்திலே அவர்கள் நன்மையை எதுவும் அடையவில்லை காஃபிர்கள். வகஃபல்லாஹுல் மூமினீனல் கிதால், போரிலே மூமின்களுக்கு வெற்றி அளிப்பதற்கு அல்லாவே போதுமானவன். வகானல்லாஹு கவியன் அசீசா, அல்லாவே பேர் ஆற்றல் கொண்டவனாகவும் மிகைத்தவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன உபகாரம் செய்தான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அகழ் யுத்தத்தின் போது அல்லாஹ் தாலா இருக்கிறானே, பயங்கரமான புயல் காத்தை அல்லாஹ் அனுப்பினான். கண்ணுக்கு தெரியாத மலக்குகளை அனுப்பி அல்லாஹ் தாலா உதவி செய்தான். காஃபிர்கள் இருக்கிறார்களே, சமாளிக்க முடியாம ரொம்ப நாள் முற்றுகையிட்டு வைத்திருந்தார்கள் மதீனா முனவராவை. ஆனால் இந்த புயல் காத்து அடிக்கிறத பார்த்து கல்லெல்லாம் பறந்து பறந்து வந்து மூஞ்சி முகரையிலெல்லாம் உழுவுது. அதெல்லாம் பார்த்து அவங்களால சமாளிக்க முடியல. சாப்பாடு ஆக்க வச்சிருந்த தேக்சாலாம் பறக்குது, டென்டெல்லாம் கலண்டுக்கிட்டு போகுது. இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களால சமாளிக்க முடியல. குதிரை ஒட்டகம் எதுவும் எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்து விட்டு அவங்களால சமாளிக்க முடியாம அந்த முற்றுகையை கைவிட வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. அதாவது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காரணத்தினால தான் அவங்க தப்பிச்சாங்க கூட காஃபிர்கள். ரஹ்மத்துல்லில் ஆலமீனுடைய உம்மத்துல ரஹ்மத்துல்லில் ஆலமீன் இருந்தார்கள். அதனால தான் அவங்களுக்கு வேதனைக்காக வேண்டி வந்த காத்து அவங்கள சும்மா மிரட்டி விட்டுட்டு போயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆது கூட்டத்தார்களை அழிப்பதற்காக வேண்டி வந்த காத்து மாதிரி இவங்களை அழிச்சு போட்டிருக்கோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த காற்று ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை, சும்மா ஒரு பயத்தை காட்டிட்டு அது போயிருச்சு. அல்லாவே குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா இதை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், நாயகமே நீங்கள் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் பொதுவான வேதனையை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். வமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம். நாயகமே நீங்கள் இருக்கிற வரைக்கும் பொதுவான வேதனை அப்படிங்கிறது இவங்களுக்கு வராது. நீங்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தீங்க அவங்க அவ்வளோதான் காலி அப்படி சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த காற்று அவர்களை சிதறடித்து விட்டது காஃபிர்களை. அல்லாஹ்வுடைய வேதனையை அவங்களால தாங்க முடியலை. அவங்க அசல்ல வந்து எல்லா காஃபிரையும் ஒன்று கூட்டி பெரிய படையை திரட்டிக்கிட்டு வந்தாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மண்ணோட மண்ணாக போயிட்டு போரே பண்ண முடியல. அப்புறம் எங்கேருந்து வெற்றி, எங்கேருந்து கனிமத்து, ஒன்றும் இல்லை. உசுரை காப்பாற்றுறதே பெரிய விஷயமா போச்சு அவங்களுக்கு. பயங்கரமான இருள் சூழ்ந்தது, புயல் அடித்தது, கல்லால் அடிக்கப்பட்டார்கள். கை கழுவ கூட முடியல, பல்லு துலக்க முடியல, சாப்பிட முடியல, குடிக்க முடியல. எவ்வளோ நாளைக்கு சமாளிப்பாங்க? எல்லாம் கிளம்பிட்டாங்க. இழிவை அல்லாஹ் கொடுத்தான் அவர்களுக்கு. உலகத்திலேயும் கேவலம், மறுமையிலேயும் அவர்களுக்கு அழிவே அழிவுதான். அதாவது ஒரு மனுஷன் இருக்கிறானே, ஒரு பாவத்தை செய்யறதுக்கு நாடின உடனேயே அல்லாஹ் தாலா பாவத்தை எழுதி விடுவது கிடையாது. பாவத்தை செய்வதற்கு அவன் நாடி அந்த பாவத்தை அமலுடைய வடிவத்தில் அவன் கொண்டு வந்து விட்டால், அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னான், அந்த காரியத்தில் அவன் வெற்றி அடைஞ்சாலும் வெற்றி அடையாட்டியும் பாவிதாங்க அவன். அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னான், படையெடுத்து வந்ததற்கு எண்ணம் காஃபிர்களுக்கு நவுதுபில்லா ரசூலல்லாவை கொல்ல வேண்டும், ரசூலல்லாவுடைய தீனை அழிக்க வேண்டும். அதற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அவர்கள் மதீனா முனவ்வரா வரையிலும் வந்துட்டாங்க. வந்து முற்றுகையெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அல்லாஹ் அவர்களை மேற்கொண்டு ஒன்றும் செய்யறதுக்கு அல்லாஹ் தாலா உடலை. அல்லாவே என்ன செஞ்சான், மூமின்களின் தரப்புல இருந்து அல்லாவே அவர்களோடு சண்டையிட்டான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவனே களத்துல இறங்கி அல்லாஹ் சண்டை போட்டான். முஸ்லிம்கள் அவங்களோட சண்டை போடவும் இல்லை, காஃபிர்களோட அவங்கள விரட்டி அடிக்கிறதுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் செய்யவே இல்லை. முஸ்லிம்கள் அவங்க இடத்துல இருக்கிறாங்க, நடுவுல அகழி கிடக்குது, இந்த பக்கம் காஃபிர்களுடைய முற்றுகை இருக்கிறது, அவ்வளோதான். ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, அவங்கள எல்லாம் விரட்டி அடித்தான். அல்லாஹ் தாலா மோமீன்களுக்கு அல்லாஹ் வெற்றியை அல்லாஹ் தாலா கொடுத்தான். மோமீன்களுக்கு வெற்றி கொடுப்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவன். ஸோ அதனால தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் கிடையா, அவன் தனித்தவன், அவன் தன்னுடைய வாக்கை உண்மையாக்கினான், அவன் தன்னுடைய அடியாருக்கும் தன்னுடைய படைக்கும் அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தான், விரோதிகளை விரட்டி அடித்தான் அப்படின்னு சொல்லி புகாரியில ஒரு அறிவிப்பிலே இப்படி இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழ் யுத்தத்தின் போது நபி அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். புகாரியில இருக்கிறது அந்த துஆ. நபி அவர்கள் துஆ செஞ்சாங்களாம், அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் சரியல் ஹிசாப் அஹ்ஸிமில் அஹ்ஸாப் வஸல்சில்ஹும் அப்படின்னு துஆ செஞ்சாங்க. அல்லாஹ்வே, வேதத்தை இறக்கியவனே, விரைவாக விசாரணை செய்யக்கூடியவனே, எதிரி படையை ஆட்டம் காண வைப்பாயாக, அவர்களை தோற்கடிப்பாயாக, அஹ்ஸிமில் அஹ்ஸாப வஸல்சில்ஹும் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவர்கள் இப்படி துஆ செஞ்சாங்க. அந்த போருடைய நேரத்தில், அகல் யுத்தத்துடைய நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வகஃபல்லாஹுல் மூமினீனல் கிதால், போர்க்களத்திலே வெற்றியை தருவதற்கு மூமின்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க. வெறுமனே போர்க்களத்துல மட்டும் மூமின்களுக்கு உதவி செய்யறதுக்கு அல்லாஹ் போதுமானவன் கிடையாது. இனிமேல சஹாபாக்களை எதிர்த்து முஷ்ரிக்கீன்கள் படையெடுப்பதற்கு அவங்களுக்கு திராணியே வராது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய நுணுக்கமான ஒரு விஷயம். நீங்க வரலாறை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அகழ் யுத்தத்துக்கு பின்னால எந்த ஒரு காஃபிரும் மதீனா தையபாவின் மீது படையெடுத்து வருவதற்கு எவனுக்குமே திராணி கிடையாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தங்குமிடமாகிய மதீனத்துல் முனவ்வராவை அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். எந்த விரோதியாலையும் படையெடுத்து வர முடியவில்லை. இதுக்கு நேர் மாற்றமாக முஸ்லிம்கள் தான் படையெடுத்து அவங்க கிட்ட போனாங்க. முஸ்லிம்கள் தான் அங்கே போனாங்க. அவங்க யாரும் இங்கிட்டு வரல, இவங்க தான் அங்கிட்டு போனாங்க. அல்லாஹ் தஆலா ஆக மொத்தத்தில் முழு அரேபிய தீபகற்பத்திலே அல்லாஹ் தஆலா ஷிர்கையும் குஃப்ரையும் அல்லாஹ் தஆலா சுத்தமாக்கினான். எந்த ஷிர்க்கும் இல்லை, எந்த குஃப்ரும் இல்லை. அல்லாஹ் மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணான். அல்லாஹ் தஆலா வாஷ் அவுட் பண்ணி அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை அல்லாஹ் மலர வைத்தான். இந்த யுத்தத்தில், அகழ் யுத்தத்தில் காபிர்கள் இருக்கிறார்களே, தோல்வியுற்று அவங்க உசுரை காப்பாத்தினா போதும்னு சொல்லி ஓடி போனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு நன்மாராயம் சொன்னார்கள். இந்த வருடத்திற்கு பின்னால் இனி குறைஷிகள் உங்களை படையெடுத்து, குறைஷிகள் உங்ககிட்ட படையெடுத்து வரமாட்டார்கள், மாறாக நீங்க தான் அவர்களிடத்தில் படையெடுத்து செல்லுவீர்கள் அப்படின்னு நபி அவங்க சொன்னாங்க. நபி என்ன சொன்னாங்களோ வஹீஹுவா, அதுதான் நடந்துச்சு. கடைசியா அல்லாஹ் தாலா எந்த பூமியை அவர்கள் விட்டு விட்டு வந்தார்களோ மக்காவை, அந்த பூமியை அல்லாஹ் மறுபடியும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். யஹான் தக்கே மக்கா முஅஸ்ஸமா ஃபதா ஹோ கயா.
ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் மறுபடியும் அந்த மக்காவை வெற்றியாக்கி அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவனுடைய சக்திக்கு முன்னால் மனுஷ பயலுடைய சக்தியெல்லாம் என்னங்க பெரிய சக்தி? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்திரிய துளியில இருந்து பிறந்தவன் அல்லாஹ்வுக்கு எதிராக என்னங்க செய்ய முடியும்? அல்லாஹ் இருக்கிறானே மகா பேராற்றல் கொண்டவன். வகான் அல்லாஹு கவியா, அல்லாஹ் மகா ஆற்றல் கொண்டவன், பேராற்றல் கொண்டவன். அல்லாஹ் தாலாவை மிகைக்கக்கூடியவன் ஒருவனும் கிடையாது. அல்லாஹ் அகழ் யுத்தத்தின் போது அல்லாஹ் தாலா உதவி செய்தான். அல்லாஹ் விரோதிகளை விரட்டி அடித்தான். இஸ்லாமையும் இஸ்லாத்தை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் ஜெயிக்க வைத்தான். அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியை உண்மைப்படுத்தி காட்டினான். தன்னுடைய ஹபீப், தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்து காட்டினான். ஃபலஹுல் ஹம்த். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அதை தான் இந்த ஆயத்துல அல்லாஹ் தாலா கூறி காட்டுகிறான். வரத்தல்லாஹு அல்லதீன கஃபரு பிகைதிஹிம், காஃபிரானவர்களை அவர்களுடைய கோபத்திலேயே மூழ்கி கிடக்க அல்லாஹ் திருப்பினான். கோபப்பட்டுக்கிட்டு தான் இருந்தாங்களே தவிர அவங்களால வேற ஒன்றும் பண்ண முடியலை, ஒன்றும் கிழிக்க முடியலை. போங்கடா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் விரட்டி அடித்தான். காபிர்களுக்கு இங்கே என்னடா வேலை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் விரட்டி அடித்தான். வரத்தல்லாஹு அல்லதீன கஃபரு பிகைதிஹிம், உசுரை காப்பாற்றிக்கிட்டு ஓடினாங்க. அந்த போர்ல அகல் யுத்தத்திலே லம் யனாலு ஹைரா, எந்த ஹைரையும் அவர்கள் அடையவில்லை, எந்த நலவையும் அவர்கள் அடையவில்லை. வகஃபல்லாஹுல் முஃமினீனல் கிதால், யுத்தத்திலே மூமின்களுக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் போதுமானவன். வகான் அல்லாஹு கவியன் அசீசா, அல்லாஹ் தஆலா பேராற்றல் கொண்டவனாகவும் மிகைத்தவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறான். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வஅன்ஸல அல்லதீன ஸாஹரூஹும் மின் அஹ்லில் கிதாப் மின் சயாசீஹிம் வகதஃப ஃபீ குலூபிஹிம் الرُّعْبَ ஃபரீகன் தக்துலூன வதாசிரூன ஃபரீகா. அந்த ஆயத்தில் இருந்து அல்லாஹ் தஆலா இந்த பனு குரைதான்னு சொல்லி ஒரு யூத கூட்டம், அதாவது மதினாவில் யூதர் கூட்டங்கள் இருந்துச்சு. பனு குரைதா, அதே மாதிரி இன்னும் 2-3 கூட்டங்கள் எல்லாம் இருந்துச்சு. அந்த பனு குரைதாக்காரர்களுடைய முற்றுகையை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதில் அல்லாஹ் தஆலா பேசுவான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். இதை பற்றி கொஞ்சம் சுருக்கமான விளக்கம் நாளைக்கு சொல்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.